வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கான லாங் வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, காலையில் என்னோடய வேலையை தான் நான் என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான எங்கள் வீட்டில் வந்து எங்களுக்கு எது கம்ஃபர்டபுள் ஃபுட்டோ ஸோ அதை தான் வந்து நாங்கள் ரெடி பண்ணுவோம். ஸோ வீடியோக்காக ஓடுறது, தாவுறது, பறக்கிறது இன்றைக்கி எங்கள் வீட்டில் இவ்வளோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஸோ ஃபுட்டு வந்து எங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுள் ஃபுட்டோ ஸோ அதை நாங்கள் ரெடி பண்ணி ஸோ ஃபேமிலியாக சாப்பிட்றதுல எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இன்றைக்கி வந்து நான் காலையில் ஒயிட் ரைஸ், தக்காளி சாதம் இதெல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அப்படியே ஈவினிங் வந்து கொஞ்சம் மாவு அரைக்கிற வேலை இருந்தது. ஸோ அதுக்காக வந்து அரிசிலாம் ஊற வச்சுருந்தேன். மாப்பிள்ளை சம்பா அரிசி, யானைக்கவனை அரிசி, இதை ரெண்டுத்தையுமே வந்து கொஞ்சம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கருப்பு உளுந்து, தோல் உளுந்து சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அதையும் ஊற வச்சுட்டு நைட்டு வந்து ஒர்க்லாம் போயிட்டு வந்து நைட்டு டின்னர்லாம் முடிச்சுட்டு 9 o'clock மேலே அரைச்சி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் செஞ்சேன். ஸோ இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு வந்து ராகி வேஃபிலும் அதுக்கப்புறம் வந்து ப்ரெட்டும் வந்து டோஸ்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். ஸோ இதுதான் வந்து ரெண்டு பேருமே ஒன்று ஒன்று கேட்டிருந்தாங்க. ரைஸ் வந்து சாதத்தோட தக்காளி தொக்கோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஜாலியாக சாப்பிட்ருவாங்க. வீட்டில் கொஞ்சம் தயிர் இருந்தது, வீட்டிலேயே ரெடி பண்ண தயிர். ஸோ அதில் வந்து ஒரு சூப்பரான ஸ்பைசியான மோருமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். இன்றைக்கான லஞ்ச் பாக்ஸ் வந்து எங்களுக்கு இதுதான். ஸோ இந்த வீடியோவில் நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு வந்து லைஃப்பில் ஒரு ஆசை இருக்குது. ஸோ அந்த ஆசைக்காக நிறைய போராடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ நாள் வந்து நான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 5 இயர்ஸ் ஆக போகுது. இந்த 5 இயர்ஸில் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா தெரியல, ஆனால் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கேன் அப்படின்றது மட்டும் தெரியுது. ஸோ ரெகுலராக வீடியோஸ் போடாமல் இடையில ஒரு 2 இயர்ஸ் வந்து பயங்கரமாக பிரேக் கொடுத்துட்டேன். அதோட எஃபெக்ட் தான் நான் இன்னும் ரொம்ப பின்னாடி இருக்க மாதிரி இருக்குது. மற்றபடி இப்போ நான் ஒன்று தான் நினச்சிருக்கேன். ஸோ நான் செய்கிற வேலையை ரொம்ப உண்மையாக கரெக்டாக செஞ்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்காக சக்ஸஸ் வரும் அப்படின்றத வந்து நான் ரொம்பவே நம்புகிறேன். அதுக்காக வந்து உழைக்க ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்றதான் இதுதான் என்னோடய ஆசை. ஸோ யூடியூப்பில் ஒரு பெரிய சக்ஸஸ் வந்து நாங்கள் பார்க்கணும். ஸோ காலையில் பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு போய் விட்டுட்டு திரும்பியும் வந்து ரெடி ஆகிட்டு ஸோ வேலைக்கு நான் கிளம்பிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து என்னை ட்ராப் பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க. கிளாஸஸ் எல்லாமே முடிஞ்சது. ஒரு பவர்ஃபுல் விமனாக, சக்ஸஸ்ஃபுல் விமனாக, பவர்ஃபுல் சக்ஸஸ்ஃபுல் விமனாக இருக்கணுன்றது ஒரு மிகப்பெரிய ஆசை மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது. எப்படின்னா நல்லா தூங்கிட்டே இருக்கேன், திடீர்னு எழுந்துல இந்த வீடியோ இவ்வளோ வியூஸ் போயிருக்குமா, இவ்வளோ போயிருக்குமா அப்படின்னு என்னோட எல்லாமே வந்து சேனல் எப்படி டெவலப் பண்ணலாம், அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரியே போயிட்டுருக்கு. ஸோ நான் வந்து என்னென்ன மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னா, பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை சேனலுக்காக, என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது எல்லாமே வந்து பண்ணக்கூடிய நிலமையில நான் மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் மூலமாக நிறைய பேருக்கு வந்து வீடியோ வந்து ரெக்கமெண்டில் போகும். ஸோ அதனால் லைக் வந்து ரொம்பவே முக்கியமாக இருக்குது. ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பயங்கர டயர்டு, 2 கிளாஸ் தொடர்ந்து அட்டன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் வந்து ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன். 3 பேருக்கு ஏதோ கையில் குத்திக்கிச்சுன்னு அந்த அம்மா எடுக்க ட்ரை பண்ணி இன்னும் தான் குத்திக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. ஸோ இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு பிரியா, நான், ஜெனி, நாங்கள் 3 பேருமே வந்து அவங்க 2 பேருமே ஒரு சேனல் வச்சுருக்காங்க, ஜெனியும் பிரியாவும். ஸோ அவங்களுக்குமே வந்து உங்களோட சப்போர்ட் தேவைப்படுது. எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஒன்றா சேர்ந்து லைஃப்பில் முன்னேறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நம்ம கூட இருக்கவங்களையும் அப்படியே கையோடு கூட்டிகிட்டு மேலே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து ஜாலியாக வந்து காலேஜ்லாம் முடிச்சுட்டு அடுத்து பாண்டி பஜார் போக வேண்டிய வேலை இருந்தது. ஸோ அதுக்கு.